Hi friends, this is Vijay from Dhuruvam Academy. இந்த வீடியோ பதிவு யாருக்கான வீடியோ பதிவு அப்படின்னா, மேக்ஸில் நான் ஜீரோ, மேக்ஸில் நான் பிகினர், எப்போவுமே அந்த பிகினர் லெவல்லே தான் இருக்கேன். மேக்ஸ் வந்து ஒரு சின்ன சின்ன சம்ஸ்லாம் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணிடுறேன். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சம்ஸ்லாம் வந்து என்னால் டச் கூட பண்ண முடியல. அது எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது, எப்படி அதை அப்ரோச் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரியான பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த சீரீஸ் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு நம்ம ஒரு மூணு வீடியோ தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவும் ரொம்ப மேக்ஸ் ரொம்ப எளிமையாக ரொம்ப பேசிக்கான சம்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் போக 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 கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சம்ஸ்லாம் வந்து போகும். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ ஸோ அந்த டாபிக்லாம் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுன்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அனலைசஸ் வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அதில் டைம் அண்ட் ஒர்க்கு தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த நியூ சிலபஸ் வந்ததுக்கப்புறம் இந்த டைம் அண்ட் ஒர்க்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ வெயிட்டேஜ்னு பார்த்தா அந்த டைம் அண்ட் ஒர்க்கு தான். டைம் அண்ட் ஒர்க்குன்னு எடுத்தோனையுமே பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். என்னென்னா ஏவும் பியும் வேலை செய்கிறான், ஏவும் பியும் அவனோட முழு திறன் இவ்வளோ இருக்குது, ஏ வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பி ஓடி போயிடுறான், இல்லைனா பி வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஏ வந்து ஓடி போயிடுறான், இல்லைனா ஏவும் பியும் ஏ மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கான், பி இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கிறான், ஏபிசி மூணு பேரும் வேலை பார்க்குறாங்க, அதில் ஏவும் பியும் போயிடுறாங்க, சி மட்டும் வந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும், இந்த மாதிரியான சம்ஸ் தான் இருக்கும். ஸோ பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். போக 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 கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக பார்க்கும்போது இந்த மாதிரியான சம்ஸ் வந்து வரும். ஸோ இதுலேயே வந்து பர்சன்டேஜ்லாம் வரும். ஸோ ஏவும் பியும் சி மூணு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சேலரி கொடுப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதில் உங்க அவங்களோட எஃபிஷியண்ட்டை பொறுத்து எப்படி சேலரியை பிரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய டாபிக் இருக்குது அந்த டைம் அண்ட் ஒர்க்லேயே. ரொம்ப பிகினராக இருக்கிறவங்க, ஜீரோ லெவலில் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி தான் நம்ம இதை கொண்டு போக போகிறோம். ஸோ இந்த சீரீஸில் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறதே டைம் அண்ட் ஒர்க்கு தான். போக போக ஹெச்சிஎஃப், எல்சிஎம், அதுக்கடுத்து simple interest, compound interest, profit and loss, so இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். பர்சன்டேஜ் பர்சன்டேஜ்லாம் மனக்கணக்கிலே எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாரத்துக்கு மூணே வீடியோ. அந்த ஒவ்வொரு வீடியோவில் ஒரு ஒரு அஞ்சு சம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே மாடலில் தான் இருக்கும் அந்த சம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு மாடல் நான் எடுத்து நான் டீச் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மாடல் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு மாடலை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவை நாலு தடவை பார்க்கும்போது நல்லா மனசில் பதிஞ்சிரும். நம்பர் ஆஃப் சம்ஸ் எவ்வளோ பார்த்தோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எவ்வளோ நம்பர் ஆஃப் மாடல் பார்த்தோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ ஒரு மாடல் நம்ம எடுக்கிறோம்னா அதே மாடலில் ரெண்டு மூணு சம்ஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு நம்ம ரெண்டு மாடல் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு மாடலுக்கு நான் ஹோம்ஒர்க்கும் கொடுப்பேன். ஓகேங்களா? அந்த ஹோம்ஒர்க்குக்கான ஆன்சருமே நான் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா ஹோம்ஒர்க் நம்ம சம் வந்து கொடுக்கும்போது என்ன தான் நீங்கள் மாடல் அதே மாடலில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஆன்சர் வரும். இந்த வந்த ஆன்சர் அது கரெக்டாக இல்லை தப்பா அப்படிங்கிறது மாதிரி ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு நான் வந்து அந்த சொல்யூஷனும் கொடுத்துருவேன். அது எப்படி கொடுப்பேன்னா, ஸோ வாரத்தில் ஒரு மூணு வீடியோ கொடுக்குறேன்ல, ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ கொடுக்குறேன்னா டூ டேஸ் கழித்து இன்னொரு வீடியோஸ் வந்து வரும். ஸோ அந்த வீடியோ வர்றப்ப நம்ம மொதல் வீடியோவுக்கான ஹோம்ஒர்க் சம்முக்கான ஆன்சர் வந்து நான் டெலிகிராம் சேனலில் கொடுப்பேன். ஓகேங்களா? அதனால் டெலிகிராம் சேனலில் மறக்காமல் உள்ளே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ரொம்ப எளிமையாக போவோம், நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். ஸோ நிறையா இருக்கே, அவங்க என்னை தாண்டி இவ்வளோ போயிட்டாங்களே, என்னை தாண்டி இவ்வளோ போயிட்டுருக்காங்களே, அதெல்லாம் வேணவே வேணாம். நீங்கள் படிக்கிறத வரையும் படிங்க. ஸோ இந்த மேக்ஸ் சீரீஸ் மேக்ஸ் பயமாக இருக்கிறவங்க மட்டும் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு மூணு வீடியோ வரும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் டீச் பண்ணி கொடுக்குறதுல ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுப்பேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து பாதியில் விட்டுறாதீங்க. அந்த ஹோம்ஒர்க் சம்க்கான ஆன்சருமே நான் வந்து கொடுத்துருவேன். அது எல்லாமே டெலிகிராம் சேனலில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறதே டைம் அண்ட் ஒர்க்கு தான். டைம் அண்ட் ஒர்க்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப எளிமையாக எப்படி அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறது, ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டோடு சேர்த்தே நான் வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஷார்ட்கட் எதுக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த சம்க்கெலாம் ஷார்ட்கட்டும் இருக்கும். ஸோ அதனால் பயப்படவே வேண்டாம். ஜீரோ நினைக்கிறவங்க இனிமேல் ஹீரோ ஆக போகிறீங்க, பயப்படாதீங்க.